ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் பக்குன்னு இருந்துச்சு. என்னென்னா, ஒரு வருஷம் ஊழியம் பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ப்ரிப்பரேஷன்? 100 வருஷம் ப்ரிப்பரேஷன். ஒரு வருஷம் ஊழியம் பண்ணுறதுக்கு 100 வருஷம் ப்ரிப்பரேஷன். இயேசு எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணார்? 3.5 வருஷம். எத்தனை வருஷம் ப்ரிப்பேர் ஆனார்? 30 வருஷம். 3 வருஷம் ஊழியம் பண்ணுறதுக்கு 30 வருஷம். மோசே எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணார்? மோசே எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணார்? 40 வருஷம். எத்தனை வருஷம் ப்ரிப்பேர் ஆனார்? 80 வருஷம். எகிப்தில் 40, வனாந்தரத்தில் 40. அங்கே பார்வோன் குமாரத்தின் மகன், இங்கே மேய்ப்பன். 40 வருஷம் ஊழியத்துக்கு 80 வருஷம் ப்ரிப்பரேஷன். 3.5 வருஷம் ஊழியத்துக்கு 30 வருஷம் ப்ரிப்பரேஷன். ஒரு வருஷம் ஊழியத்துக்கு 100 வருஷம் ப்ரிப்பரேஷன். இன்றைக்கி நம்மெல்லாம் ஊழியத்துக்கு எப்போ வரணும்னு ஆசைப்பட்றோம்? எப்போ வரணும்னு ஆசைப்பட்றோம்? பாட்டு தெரிஞ்சு யாராவது பக்கத்தில் நல்லா பாடுறீங்களே அப்படின்னா முடிஞ்சு, சிடி போடுவோமா? இப்போ அது இல்லை. ஒரு பாட்டு பாடி யூடியூப்பில் ஏற்றுவோமா? ஃபேஸ்புக்கில் போடுவோமா? யாராவது சிஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரியே அது நடந்துருச்சு, ஆண்டவர் சொன்னார் உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாய் வைத்திருக்கிறேன். அடங்க, அதுக்குள்ளேயேவா தீர்க்கதரிசி ஆயிட்டீங்க? சிலர் சொல்கிறாங்க அப்படி, ஏதாவது ஒன்று சொன்ன உடனே ஜெபம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு சுகமாயிரும், விசுவாசத்தோடு இவங்க ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க, பிரதர் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, எனக்கு சுகமாயிருச்சு. ஆமாம் பிரதர், கொஞ்ச நாளாக ஆண்டவர் அந்த கிஃப்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, நான் தான் மூடி மூடி வச்சுக்கிட்டே இருக்கிறேன், திறந்து விட்டுருங்க. நிஜமாக தான் இன்றைக்கி ஒன்று சொல்லிடப்படாது, உடனே இம்மிடியட்டாக நமக்கு அந்த மினிஸ்ட்ரி வந்துருச்சு போல. ஆண்டவர் கேட்டார், 100 வருஷம் ப்ரிப்பேர் ஆச்சு, ஒரு வருஷம் ஊழியம் பண்ணுறதுக்கு. நான் அது படிக்கும்போது நான் ஒரு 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 சந்தேகம் எனக்கு, ஆண்டவரே ஒரு வருஷம்தான் ஊழியமா, அப்போ 100 வருஷம் பண்ணா அப்படின்னு. ஆண்டவர் திருப்பி சொன்னார், உணர்த்தினார், அது ஒரு வருஷம் ஊழியம் பண்ணுச்சு, அந்த ஒரு வருஷம் ஊழியம் 4000 வருஷமாக பூமியில் இன்னும் ஜனங்க இருக்கிறாங்க. இன்னும் 4000 வருஷமாக இவ்வளோ பேர் இருக்கிறதுக்கு யார் பண்ண ஊழியம் தான் காரணம்? அந்த ஒரு வருஷம் பேழை பண்ண ஊழியம் தான் காரணம். இயேசு 3.5 வருஷம் ஊழியம் பண்ணார். 2000 வருஷமாக ஜனங்க ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், தேவனால் மீட்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். மோசே 40 வருஷம் ஊழியம் பண்ணார், 2000 வருஷம் நியாயப்பிரமாணம் அவர்களை பாதுகாத்தது.
ஊழியம் எவ்வளோ நாள் பண்றோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ எஃபெக்டாக பண்றோங்கிறது தான் முக்கியம். 13 புஸ்தகத்தை அவன் 30 வருஷத்துக்குள்ள எழுதி முடிச்சான். 2000 வருஷம் அதுதான் உங்களுக்கும் எனக்கும் வேதமாக இருக்கிறது. அதுதான் மினிஸ்ட்ரி, அதான் ஊழியம். அதுக்கு அவங்க ப்ரிப்பேர் ஆகிற வருஷம் இருக்கு பாருங்க, உள்ளும் புறமும் கீழ் பூசுற வருஷம், அது ரொம்ப முக்கியம். 100 வருஷம் ரெடியான ஒரு வருஷம் ஊழியம் பண்ணுன்றது முக்கியம் இல்லை. ஆனால் என் ஊழியம் இந்த உலகத்தில் 2000 வருஷம் இல்லை 4000 வருஷம் நோவாவுடைய பேழையின் ஊழியத்தினுடைய எஃபெக்ட் இன்னைய வரைக்கும் போயிட்டே இருக்குது, இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது, இன்ன வரைக்கும் மக்கள் தொகை பெருகிட்டே இருக்குது. இவ்வளத்துக்கும் யார் காரணம்? அந்த பேழை பண்ண ஒரு வருஷம் ஊழியம் காரணம். அந்த பேழை மட்டும் கீழ் பூசாம இருந்திருந்து உள்ள தண்ணி வந்திருந்தா அன்னையோட எல்லாம் அழிஞ்சு போயிருக்கும், மொத்தம் போயிருக்கும். அப்போ அந்த பேழையினுடைய ஊழியம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பாருங்க, எவ்வளோ முக்கியம் பாருங்க. நாம் செய்கிற ஊழியம் சின்ன ஊழியமா பெரிய ஊழியமான்றது முக்கியம் இல்லை. அடிக்கடி எனக்கு ஆண்டவர் உணர்த்துற ஒரு விஷயம், நான் பில்லி கிரகமாக மாறி பெரிய எவாஞ்சலிஸ்ட் ஆகிறேனான்னு தெரியாது, ஆனால் என் ஊழியத்தில் ஒரு பில்லி கிரகமாக உருவாக்கிட்டா கூட போதும். நான் உருவாக்கிட்டா போதும். நான் பில்லி கிரகம் ஆகிறேன்றது முக்கியம் இல்லை, என் ஊழியத்தில் ஒரு பில்லி கிரகம் வந்தால் போதும், அவ்வளோதான். நான் தெரியாமல் போனால் கூட பிரச்சனை இல்லை, பேழை காணாமல் போனாலும் பிரச்சனை இல்லை, அராரத் மலையில் அது உடஞ்சி போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதனுடைய ஊழியத்தினுடைய எஃபெக்ட் 4000 வருஷமா ஜனங்கள் பூமியில இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் நம்ம ஊழியம் இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும், உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்டிருக்கணும். இன்னைக்கு ஆசைப்படுறீங்கல்ல, நான் போகும்போது என் சொத்துக்கெல்லாம் ஒரு வாரிசு பூமியில விட்டுட்டு போகணும்னு இருக்குல்ல, இவ்வளோ இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லை. அந்த ஆசை ஆபிரகாமுக்கே இருந்துச்சு, எனக்கு எல்லாம் இருக்குது ஆண்டவரே, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, நான் போகும்போது அடுத்த தலைமுறை இங்கே இருக்கணும்னு ஆசை இருக்குதுல்ல, அதை விட மிக முக்கியம் என்ன தெரியுமா? நான் போகும்போது என் மூலமாக ஒரு ஆவிக்குரிய தலைமுறை இந்த பூமியில் இருக்க வேண்டும். அதுக்குத்தான் அந்த பூமியில் வேலை செய்யணும். அதுக்கு நான் வேலை செய்யறதுக்கு உள்ளும் புறமும் என்ன செய்யப்பட வேண்டும்? கீழ் பூசப்பட வேண்டும், பரிசுத்தாவில நிரம்பி இருக்கணும். அதனால தான் இயேசு சொல்றாரு, வெளியே மேய்ச்சல போறியா, ஊழியத்துக்கு போறியா, அதுக்கு முன்னாடி எங்க உட்காரு? எங்கிட்ட உட்காரு, உள்ள வந்து உட்காரு, உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். இயேசு கிறிஸ்துவே ஒரு நாள் ஃபுல்லாக ஊழியம் பண்றதுக்கு முன்னாடி பிதாவின் சமூகத்தில் போய் உட்கார்ந்திருந்தார்னு வசனம் சொல்லுது. ஏசாயா புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 44வது வசனம் சொல்லுது, அவர் கற்றுக்கொள்ளுகிறவனை போல போய் உட்கார்ந்து இருந்தாராம். இயேசு கிறிஸ்துவை தேடி போறாங்க. பேதுரு மாமி வீட்டில் பெரிய மிராக்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே மறுநாள் காலையே காத்தாலேயே கூட்டம் வந்துருச்சு, நெருக்கிறாங்க, ஜனங்க வந்துட்டாங்க. பேதுரு தேடி பார்க்குறாரு, இயேசுவை காணோம். அப்படியே போறாரு. போனால் வனாந்தரத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். போய் சீஷர்கள் அவரிடத்துல வந்து, ஜனங்கள் உம்மை தேடுகிறார்கள். இயேசு சொன்னார், வாங்க வேற ஊருக்கு போகலான்னார். ஏன் வேற ஊருக்கு போகலாங்கிறீங்க? கூட்டம் நிறைய வந்துருச்சே, இன்னைக்கு நம்மளாம் தான் என்ன பண்ணுவோம்? கர்த்தர் கிரியை செய்தார். அதிகாலையில் ஜனங்கள் என்னை தேடி வந்தார்கள். பிரதர் எங்க, பிரதர் எங்க, பிரதர் எங்க என்று கேட்டார்கள். ஆண்டவர் கேட்கல, யாரை கேட்டாங்க?
இப்போ இருந்தால் என்ன கேட்பாங்க? ஐயா ஒரு சகோதரர் சொன்னார் பாருங்க, ஐயா நீங்கள் இல்லாவிட்டால் நாங்கள் இல்லையான்னு கத்தனாரு. நம்மால் பில்டப் கொடுப்பான். இயேசுகிட்ட போய் சொல்கிறாங்க, ஜனங்கள் உம்மை தேடுகிறார்கள், எல்லாரும் வந்துட்டாங்க, திரள் கூட்டமாகிய ஜனங்கள்னு வசனம் சொல்லுது. இயேசு சொல்கிறாரு, வாங்க வேற ஊருக்கு போவோம். அப்போ இந்த பையனெல்லாம் என்ன பண்ணுறது? அதுக்கு தான் ஒரு அம்மாவை சுகமாக்கி உள்ளே விட்டுருக்குறோம். அந்த ஊழியத்தை அந்த அம்மா செய்யும். ஆண்டவர் ஒரு ஊருக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார். இந்த கிராமத்துக்கு என்ன செய்யலாம்? அந்த பிசாசு பிடிச்சவனை விடுதலையாக்கி விட்டுரு, அப்புறம் நம்ம போவோம் வேற ஊருக்கு. திரும்பி ஒரு நாள் வராரு, கிராமமே ரெடியாக இருக்குது, மொத்த கிராமமும் ரெடியாக இருக்குது. அந்த சமாரிய ஸ்திரீகிட்ட போய் பேசி விட்டுரு, அப்புறம் அந்த அம்மா கிராமத்தை கூப்பிட்டு வந்துடும். வேலை முடிஞ்சு. நம்ம வேலை என்ன? தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டியது. ஆண்டவர் சொல்கிறது சொல்லி முடிச்சுட்டு அடுத்த தலைமுறையை உருவாக்கிட்டு போயிட்டே இருக்கிறது. ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணணும் உடனே. இது தேவ சித்தங்க, இல்லைன்னா கூட்டம் வருமா? கூட்டம் வர்றது தானே தேவ சித்தம். இயேசு சொல்கிறாரு கூட்டம் வருது, அது தேவ சித்தம் இல்லை, பிதா என்ன வேற ஊருக்கு போக சொல்லிட்டாருங்கிறார். வர்ற கூட்டம் எல்லாம் தேவ சித்தம் இல்லை, பிதாவின் சித்தம்ங்கிறது என்னவோ அதான் தேவ சித்தம். அப்போது பேழை தன்னுடைய ஊழியத்தை எப்படி செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம். பேழை உள்ளும் புறமும் என்ன செய்யப்பட்டிருந்தது? கீழ்பூசப்பட்டிருந்தது. அதனுடைய விளைவாக ஒரு தலைமுறை பாதுகாக்கப்பட்டது. அந்த ஜென்ரேஷன் அல்ல, அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன். நம்ம எவ்வளோ ப்ரிப்பேர் ஆகிறோம், எவ்வளோ பெரிய பேழை கட்டுறோம், எவ்வளோ அறை கட்டுறோம், எல்லாமே முக்கியம். அது எல்லாத்த விட முக்கியம் ஃபைனலாக. நீங்கள் போயிருப்பீங்க, இந்த கார் வாங்கவோ டூ வீலர் வாங்கவோ நீங்கள் போவீங்க கடைக்கு. போனவொன்னே பார்த்துருக்கீங்களா? நீங்கள் போய் உட்காந்த உடனே வண்டியை கொண்டு வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உட்காந்த உடனே ஒரு 15 நிமிஷம் டைம், அரை மணி நேரம் எடுப்பாங்க. சார் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கொண்டு வந்து தருவாங்க. ஏன் இதுக்கப்புறம் தான் நெட்டு போல்ட்டு மாட்ட போகிறாங்களா? இல்லை, அதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் செக் ஒன்று பண்ணுவாங்க. எல்லாத்தையும் பிரேக்கு லைட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி சுத்தமாக ஆயில் போட்டு துடைப்பாங்க. மேலே வண்டி வெளியே வரும்போது எப்படி வரும் தெரியுமா? பல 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 பலன்னு வரும், புது வண்டி மாதிரி வரும். அந்த அரை மணி நேரத்தை உங்களை உட்கார வச்சுட்டு தான் அவங்க செய்வாங்க. நீங்கள் வந்த பிறகு தான் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் வரதுக்கு முன்னாடி செஞ்சால் திருப்பி தூசி வந்துடும். அதில் நீங்கள் வந்த உடனே உள்ளுக்குள்ளே போய் சொல்லுவாங்க, இந்த வண்டிக்கு ஆள் வந்துருச்சுன்னு உடனே அதை ஒரு தொட துடைப்பாங்க. தொடச்சி அந்த ஒரு ஆயில் தொடாது, அப்படி தொடச்சி முடித்து ஒரு பிரேக்கு லைட்டு ஹாரன் எல்லாம் செக் பண்ணி கொண்டாந்து நிறுத்துவாங்க. அதே மாதிரி தான் நம்ம எல்லா வேலையை முடித்தாலும் இந்த ஆயில் பூசுகிற வேலைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. வெளியே பூசுறதை விட எப்படி பூசணும்? உள்ளே பூசணும். நிறைய பேருக்கு வெளியே பூசுறது, சர்ச்சில் வந்து வெளியே பூசுறது, கையை தட்டுறது, அந்நிய பாஷை பேசுறது, குதிக்கிறது, சேர் மேலே ஓடுறது, ஒடியாடுறது, இது ஒரு ரொட்டீன் ஒர்க் இருக்குது. வெளியே ஆயில் பூசுறதுல அவங்க ரொம்ப முக்கியமாக இருப்பாங்க. கர்த்தர் சொல்கிறாரு, வீட்டுக்குள்ளே பூசு.
தனி அறையில் பூசுங்க, உட்காந்து தேவ சமூகத்தில் பூசுங்க, ஆண்டவருக்கு முன்பாக பூசுங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எல்லார் எதிர்லையும் ஆவியில் நிறையிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் அவங்களுக்கு. அப்படியே அந்நிய பாஷை பேசுறது நான் குற்றமாக சொல்லலை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உள்ள கீழ் பூசுறீங்களோ அதான் ரொம்ப முக்கியம். வெளியவும் பூசணும். பேழை அவ்வளவு தண்ணிக்கு நடுவில் தன்னை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டது. அதுதான் முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பமாய் என்னுடைய நேச குமாரத்தி இருக்கிறாள். அதான் ரொம்ப முக்கியம். என்னுடைய நேசத்துக்குரியவள் இருக்கிறாள். சபை இப்படித்தான் சபை தன்னை பாதுகாத்து கொள்ளணும். தண்ணி வரும், உயரமாக போய்கிட்டே இருக்கும். நம்ம மேலே போய் அதுக்கு மேலே மேலே போயிட்டே இருக்கணும். 2000 வருஷமாக பூமியில் பாவம் பெருகுச்சா குறைஞ்சிருக்கா? பெருகிட்டே தான் போகுது, குறையவே இல்லை, பெருகிட்டே தான் போகுது. பாவம் பெருக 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 சபை அதை தாண்டி மேலே போய்கிட்டே இருக்குது. சபை ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. சபை அதையும் தாண்டி போகும். இப்பவும் சொல்கிறேன், சபையை ஒரு நாளும் பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது. சபை மேலே போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் வரும், தண்ணியெல்லாம் வத்தி போய் சபை மட்டும் பூமியில் நிற்கும். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம் தேவ சமூகத்தில். எழுந்திருக்கலாமா? நாம் எல்லாரும் எல்லாம் எழுந்திருப்போம். எல்லாம் கண்களை மூடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் இருக்கிறது, நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இன்றைக்கி உங்களை சுற்றிலும் நிறைய முள், உபத்திரவம், பாடு. பவுல் சொல்கிறார், எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் வசனம் சொல்லுது, முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பம். உபத்திரவத்துக்கு நடுவில் தான் சபை, பாடுகளுக்கு மத்தியில் தான் நம்முடைய ஓட்டம். சும்மா சொல்லுவாங்க இன்றைக்கி கடைசி காலத்தில் செழிப்பின் உபதேசக்காரங்க, உனக்கு உபத்திரவம் கிடையாது, பிரச்சனை கிடையாது, போராட்டம் கிடையாதும்பாங்க. அவங்களுக்கே இருக்குது, வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க போய். அவங்க வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்குது, அவங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒழுங்காக அமையலை, அவங்க ஊழியத்துலேயும் நிறைய பாடுகள் இருக்குது, அவங்களுக்கும் நிறைய கடன் தொல்லைகள் இருக்குது. செழிப்பின் உபதேசம் பேசுகிறவனுக்கே இருக்குது. அவங்ககிட்ட இருக்கிற சொத்து ஆஸ்தியை மட்டும் வச்சுக்கிட்டு அவன் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்ல பெரிய கார் வச்சுக்கிட்டு நல்ல கிராண்டாக ட்ரெஸ் போடுறதுனால அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, சரீரத்துக்குள்ளே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வெளியே வந்து மாய்மாலமாக பேசுறது. சாவாமை பற்றி பேசினவங்களே செத்து போயிட்டாங்க. செழிப்பாக பேசின எத்தனையோ பேர் வியாதி வராதுன்னு சொன்ன எத்தனையோ பேருக்கு வியாதி வந்திருக்குது. வியாதி வரணும்னு நான் சொல்லலை, ஆனால் சிலர் சொல்லுவாங்க, நீ வியாதி வந்தால் பாவி, சில நேரத்தில் திமோத்தியுக்கே பலகீனம் வந்துச்சாமா. பவுல் சொல்கிறார் ஒரு இடத்துல, அவனை வியாதி உள்ளவனை விட்டு விட்டு வந்தேனுங்கிறார். அவன் என்ன பாவின்னு சொல்லலை அவனை. அதனால் இன்றைக்கி ஒரு கூட்டம் இருக்குது, உபத்திரவம் கிடையாது, பாடு கிடையாது, தொல்லை கிடையாதுன்னு அவங்களுக்கு இருக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது உலகத்தில் உபத்திரவம் உண்டுன்னு தான் சொல்லுது. பவுலுக்கு இல்லாத உபத்திரவமா? அதுக்கு நடுவில் தான் சபை ஜெயிக்கணும். முள்ளுகளுக்கு நடுவில் தான் லீலி புஷ்பம். ஆண்டவர் வைக்கும் போதே அப்படி தான் வச்சிருக்கிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் வாசம் வீச வேண்டியது உங்களுடைய என்னுடைய பொறுப்பு. முள் குத்துதுங்கிறதுக்காக, முள் என்னை கிழிக்குதுங்கிறதுக்காக லீலி புஷ்பம் நான் இனி வாசம் வீச மாட்டேன், நான் இந்த முள்ளோடு சேர்ந்து முள்ளாக மாறிடுறேன்னு சொல்லக்கூடாது. என்னை சுற்றி எவ்வளவு முள் இருந்தாலும் நான் லீலி புஷ்பம் என்பதை நிரூபித்து கொண்டே இருப்பேன். என்னை உபத்திரவப்படுத்துகிறவர்கள் எவ்வளவு என்னை சூழ இருந்தாலும் நான் என் சாட்சியை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வேன். என்னை வேதனைப்படுத்துகிறவர்கள் எவ்வளவு என்னை சுற்றிலும் அவர்கள் கடினமான சொற்களை பேசினாலும் என் வாயிலிருந்து அப்படிப்பட்ட வார்த்தைகள் புறப்படாது. காரணம், அவங்க முள்ளு, நான் லீலி புஷ்பம். உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கணும். அதுதான் அந்த பறவைகள், அந்த மீன்கள், அந்த மிருகங்கள் எல்லாம் தன்னை அப்படி பாதுகாத்துக்குச்சு. பேழை தன்னை தண்ணியிலிருந்து பாதுகாத்துக்குச்சு. என்னை சுற்றி என்ன வேணால் நடக்கட்டும், நான் அதுக்கு மேலே மிதப்பேன். என்னை சுற்றி எவ்வளோ அசுத்தமானது இருக்கட்டும், நான் சுத்தமானதாக இருப்பேன். என்னை எதுவும் சேதப்படுத்தாது. அந்த முடிவு எடுக்கணும். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? உங்களை சுற்றிலும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கத்தான் செய்யும். அசுத்தமானது உங்களை நெருக்க வரும். அதனால தான் வசனம் சொல்லுது, நெருங்கி வருகிற பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடி. பிசாசு அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பான், ஆட்களை அனுப்பிக்கிட்டே இருப்பான். நீங்கள் தான் உதறி தள்ளிட்டு ஓடிட்டே இருக்கணும். உதறி தள்ளிட்டு ஓடிட்டே இருக்கணும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஜெபிக்க விரும்புகிறவங்கெல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே, இந்த முள்ளுகளுக்கு நடுவில் நான் லீலி புஷ்பமா நீங்கள் வர்ற வரைக்கும் நான் சாட்சி கொடுக்கணும் ஆண்டவரே. ஒரு நாள் இந்த முள்ளெல்லாம் எடுத்து போற்றுவீங்கப்பா. ஒரு நாள் என்னை சுகந்த வாசனையாக நுகருவீங்க ஆண்டவரே. ஒரு நாள் இந்த தண்ணியெல்லாம் வற்றி போயிடும் ஆண்டவரே. நானோ வென்றால் மலைக்கு மேலே நிற்பேன் ஆண்டவரே. நானோ வென்றால் சீயோன் மலையில் வந்து நிற்பேன் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக, முதலாம் ஆராதனைக்காக உமக்கு நன்றி. கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்த இம்மானுவேலர் இனிமேலும் நடத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் முள்ளுகளுக்கு நடுவில் இருக்கிறாங்கப்பா, லீலி புஷ்பத்தை போல இருக்கிறாங்க, தங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பாவங்கள் அவங்க ஆஃபீஸில் நெருங்கி வந்தாலும் உதறி தள்ளிவிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாவம் அவங்கள நெருக்காதபடி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு நடுவில் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நான் விழுந்துடக்கூடாது, இதில் நான் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய டெம்டேஷன்ஸ் இருக்குது ஆண்டவரே. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவைகளுக்கு நடுவில் நீர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர்.
அவைகள் ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறதுக்காக நன்றி ஆண்டவர். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.